RSS உடைய துணை அமைப்பாக இருக்கக்கூடிய விஜய் அமைப்பு சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க bharathiyar-க்கு. அந்த நிகழ்ச்சியில் சீமான் எதுக்கு பங்கெடுக்கிறாரு? அப்ப என்ன தெரியுது? அவர் பாஜகவோட பி டீம் தெரியுது அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதும் நேற்று நான் சீமான் அவர்கள் பேசுறதுக்கு முன்பாகவே அந்த நிகழ்ச்சிக்கு போன போதே உடனே எடுத்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, RSS உடைய துணை அமைப்புங்க, அந்த அமைப்புடைய நிகழ்ச்சியில் பங்கெடுத்துட்டு, அந்த அமைப்பு நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் போய் பங்கெடுத்துட்டு என்ன பாரு சீமான் என்ன செய்தாரு தெரியுதா? யாரா பங்கெடுப்பாங்க அப்படி? சீமான் ஒரு பாஜகவுடைய பி டீம், அவருக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க, நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு தவெக சார்பாகவும் இந்த திமுக சார்பாகவும் ரொம்ப தீவிரமாக மெனக்கெட்டு பரப்பிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கும்பலும் ஒன்று சேர்ந்துருச்சு. எதுக்கு? அண்ணன் சீமான் அவர்களை பாஜகவுடைய பி டீம் என்று நிறுவுவதற்கு. ஆமாம், அண்ணன் சீமான் அவர்கள் பங்கெடுத்தாங்க. bharathiyar-க்கு வந்து ஒரு நிகழ்ச்சி, bharathiyar பற்றிய புகழை பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறத அந்த பரப்பக்கூடியவெல்லாம் பின்னாடி இந்த படம் இருக்குது அந்த படம் இருக்குன்னு பரப்பக்கூடியவெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாருங்கிறத பரப்புவாங்களா? பரப்பக்கூடிய என்ன செய்றீங்க? நாம் தமிழர் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனல்லையே அந்த சேனலுடைய அந்த அந்த பேச்சுடைய முழு காணொலியுடைய இணைப்பு இருக்குது, எடுத்து பகிர்ந்து விடுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். பார்த்தது பிறகு மக்கள் முடிவு பண்ணிட்டா நான் சீமான் என்ன பேசியிருக்காரு, உண்மையிலே பாஜகவோட பி டீம் யாருங்கிறது அதுக்கப்புறம் தெரியும். பார்க்கலாமா? வாருங்கள், உங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசிட்டு இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவை. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. thennagam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், thennagam-த்துக்கு வரும்போது அவன் திணறான்.
bharathiyar-ஐ பாட்டன் என்று சொன்னால் இங்கே சில பேருக்கு எரியுது. யாருக்கு எரியுது? இந்த திராவிட கும்பல், அந்த ஒரு திராவிட கும்பல், திராவிடத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய, திராவிடம் என்ற பேரில் தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய அந்த கும்பலுக்கு எரியுது. தவெகவிற்கு எதுக்கு எரியுது? எரியுது ஏன்னா அவன் அந்த திராவிட வகைரா தான். விஜய் சொன்னார்ல, நம்ம வகைரா எங்கே இருந்தாலும் அவங்க வகைராங்கிறது திராவிட வகைரா. அதனால விஜய்க்கு அந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் கோவம் வருது போல. அதனால விஜய் திராவிடத்தை தன்னுடைய கண்ணாக வச்சிருக்காரு, ஒரு கண்ணாக. அவன் கட்சிக்காரங்களாம் இந்த மாதிரி சீமான் வந்து bharathiyar தூக்கி பிடிக்க பாருங்க அப்படின்னு. நீங்கள் bharathiyar தூக்கி பிடிக்க மாட்டீங்கடா, போ வெளிப்பட பேச சொல்றாங்க தலைவரை, விஜய் பேச சொல்லு. bharathiyar தமிழினத்துடைய பெரும்பாட்டன், ஐயோ அவர் வந்து அவர் பார்ப்பனர்கள் அப்படின்னு ஒரு குரூப் கிளப்போம். டேய், பார்ப்பனர்கள் தமிழ் சமூகம்டா, பார்ப்பனர்கள் வேறு, தமிழ் பார்ப்பனர்கள் வேறு, ஆரிய பிராமணர்கள் வேறுங்கிறத இங்கே பலருக்கு புரிதல் இல்லாமல் இருக்காங்க. எப்படி இஸ்லாத்தில் தமிழ் இஸ்லாமியர் இருக்காங்க, உருது இஸ்லாமியர் இருக்காங்களோ, அதுபோல் தமிழர்களே பார்ப்பனர்களும் இருக்காங்க. பார்ப்பனர் சமூகம் என்பது பறையர் சமூகத்திலிருந்து, பறையர் சமூகத்துடைய இன்னொரு பிரிவு தான் அது பார்ப்பனருங்கிறது. கடுப்பாயிரம் இவரை சொல்லணும், ஐயோ இப்படி பேசிட்டாம பாருங்க அப்படின்னு. நான் சொல்லலை, தமிழ் தேசிய பொருள் இருக்கக்கூடிய வரலாற்றை உண்மையாக படித்த பறையர் சமூகத்திற்கே பார்ப்பனர் என்ற இன்னொரு பேர் இருக்கா பைத்தியக்காரங்களா? அது புலம்பிடுவாங்க பாருங்க, ஐயோ பார்த்தீங்கன்னா என்ன பரப்புறான் பாருங்கன்றாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அண்ணன் ஒருத்தர் தமிழ் தேசிய பார்ப்பனர் என்ற ஒரு பக்கத்தில் இயங்கிட்டு இருந்தார் ஒரு தளத்தில். அவர்கிட்ட நம்ம நேர்காணல் செய்யும்போது அவர் பல விஷயங்களை சொன்னார். வரலாற்றின் அடிப்படையில் எடுத்தாலுமே ஐயா மணிரசன் அவர்கள் கூட ஒரு புத்தகத்தில் இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறாப்புல. நூல் பார்த்து கோல் பார்த்து மொழியும் வானிலும் கடத்தக்கூடிய ஒரு சமூகம் தான் பார்ப்பனர் சமூகம் என்று ஐயா மணிரசன் அவர்கள் கூட பதிவு பண்ணியிருக்காங்க. பார்ப்பனர் சமூகம் என்பது தமிழ் சமூகம்.
bharathiyar என்பவர் தமிழர். bharathiyar பச்சை தமிழனாக இருக்க போய் தான், எங்களுக்கெல்லாம் தமிழர்களுக்கு பாட்டனாக இருக்க போய் தான் செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதலிலே என்று பாடலை பாடுகிறார். ஆனால் இருக்கக்கூடிய தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய பிரமுலையாளர் கூட்டமாக இருக்கக்கூடிய அது பிரமுலையாளர் கூட்டத்துடைய தலைவனாக இன்றைக்கு இவங்களால் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நபர் என்ன பேசினாரு? தமிழர்களுக்கு அவர் தந்தையாயிருவார். அவர் என்னெல்லாம் பேசினாருங்கிறத பேச மாட்டாங்களே. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி பேசுங்களா, இன்னைக்கு பேசுங்கடா. உங்கள் தலைவர் பேசியிருக்காருல்ல, உங்கள் தந்தை பேசியிருக்காருல்ல, இன்னைக்கு பேச வெளியே வந்து வா. பரப்புரை கூட்டத்தில் திராவிடம் பேசக்கூடிய திமுக வேட்பாளர்லாம் வந்து பேசுவா. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, அந்த தமிழை வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரிட்டு கூட பேசாத, தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள். பேசுறாரு தமிழா, சரியான ஆண்மை இருந்துச்சுன்னா நான் சவால் விட்டு பேசுங்கடா வெளியே வந்து. அப்போது தமிழை கேவலமாக இழிவாக பழித்து பேசியவர் இங்கே தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு தந்தை இவங்க சொல்கிறபடி பார்த்தா. ஆனால் தமிழை தூக்கி பிடித்து தமிழை உயர்த்தி பிடித்து தேன் வந்து பாயுது என்று தமிழை வந்து புகழ்ந்து பேசிய எம் இனத்தில் பிறந்தவர் எப்படா தமிழ் நம்ப, எப்படா இல்லம்ப வெறி வருமாறாதா? இவங்க எப்படி கட்டமைச்சிருக்காங்கிறத பாருங்க. உறவுகளை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இவங்க வந்து இப்படிதான் தமிழ் அடையாளங்கள் எல்லாம் பிராமணர்கள், அவங்க வந்து நம்மளும் இல்லை, பார்ப்பனர் பார்ப்பனர் தள்ளி விட்டுருவான், அப்படியே தள்ளி விட்டுருவான். தமிழர் அல்லாத அடையாளங்களை தமிழர் தலைவர் தமிழர் தலைவர் என்று ஊதி ஊதி பெருசாக்கி கொண்டு வருவாங்க. இந்த புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் சீமான் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசும்போது முழுக்க முழுக்க என்ன பேசுறாங்க? bharathiyar என்ன கோட்பாட்டை முன்வைத்தார், இங்கே வந்து ஒடுக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு எதிராக அவர் எந்த மாதிரியான பாடல்களை பாடியிருக்காரு, எந்த மாதிரி புரட்சி செய்தார், எப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளர், உயர்ந்தவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு பார்க்காம எப்படிப்பட்ட கருத்திலே அவர் முன்வைத்து பேசினார், தமிழை எப்படி உயர்த்தி பிடித்து பேசினார் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சாதி ஒழிப்புக்கு எதிராக, வர்க்க விடுதலைக்கு எதிராக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு. ஆனால் இந்த கும்பல் என்ன செய்யும்? ஆக்சுவலாக bharathiyar RSS கும்பல் தூக்கி பிடிக்கவே கூடாது. ஏன்னா முழுக்க முழுக்க bharathiyar செயல்பாடு அத்தனையுமே இந்த RSS கும்பலுக்கு எதிராக தான் இருக்கும். ஏன்னா அவர் சாதி ஒழிப்பு வந்துட்டுருவாப்புல, சாதிகள் இல்லையடி பாப்பான்றாப்புல ஒரே போடா. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க இந்த திராவிட கும்பல் அவர் வந்து நான் பிரம்மாலே கிடையாது. இப்போ நான் கேட்குறேன், இவங்க வந்து bharathiyar நம்மால் கிடையாது ஏதாச்சும் கண்டுபிடிக்க நீ முதல்ல சொல்லுவா. திராவிடருங்கிறத ஏதாச்சும் கண்டுபிடிக்கிற முதல்ல சொல்லுவா. பிராமணர் அல்லாதோர் எல்லாரும் திராவிடர்கள் இவங்க இந்த ஒரு உருட்டு உருட்டுவாங்க. அப்போ அவன் பிராமணருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிற சமூகத்தை வச்சு? இப்போ நம்ம சொன்ன சாதி வெறின்றுவாங்க. ஐயோ சாதி வெறி, சாதி வெறியில பேசிக்கிறார்கள். ஒருத்தெல்லாம் மூவி ரிவ்யூ கொடுப்பான். அந்த ஒரு மூவி பட ப்ரொமோஷன் பண்ணி தெரியுமா, நல்லா இருக்கு நல்லா இல்லை, ஏதாவது காசு வாங்கிட்டு பேசுறதா முழுக்க முழுக்க வேணும் உண்மையாக பேசி தருவாங்க. அவனுக்கு பிடிச்ச படமாக இருந்தால் பிடிச்ச நடிகர் இருந்து ஏதோ படம் வந்துருந்துச்சுன்னா பெட்டிட்டு வந்துருந்துச்சுன்னா நல்லா பேசுவான். அவெல்லாம் பாருங்க, சீமான் சாதியவாதியா அந்த நாய் பேசுது இன்னைக்கு. சீமான் சாதியவாதி, சாதியை ஊக்குவிக்கிறாரு. அந்த நாய் யார் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க மத ஒரு குறிப்பிட்ட மதத்தில் வெறி பிடிச்சவன், வெறியா இருப்பான். அந்த மதத்தை பற்றி எதுவுமே பேசிடக்கூடாது. மற்ற சமூகத்தை பற்றி பேசுவான், சாதியை பற்றி இது பண்ணுவான், பிரிவினை பேசுவான். இங்கே சமூகத்திற்கு ஏதாவது பிரச்சனைன்னு இருந்தால் அதை பேசவே மாட்டான்.
மத பிரச்சனை வந்தாலுமே சரி என்ன தப்பு என்ன அதுக்கு என்ன தீர்வுங்கன்னு சொல்ல மாட்டான். நம்ம என்ன மதத்தில் இருக்கோம் அப்படி ஸ்டாண்ட் பண்ணி நிற்பான். ஒரு அயோக்கியன் அவன் பேசுறான் சீமான் அவர்களே சாதிவாதின்னு. எங்கடா சாதிவாதி? எங்கே நான் தூக்கி பிடிச்ச சாதிவாதியை? எந்த சாதிவாதியை நான் தூக்கி பிடிச்சி பேசணும்? முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் தமிழருடைய ஓர்மை பற்றியும் எங்க இங்கே சாதியை விட்டுட்டு நீ மதத்தை விட்டு வந்துருவியா? நான் கேட்குறேன், வரமாட்டான்டா அவனும். இங்கே கட்டமைப்பு எப்படா கட்டமைக்கப்பட்டிருக்கு? குடிவார கணக்கு எடுத்து சொல்கிறோம். அதை வைத்து தான்டா பிரதிநிதித்துவம் கொடுக்க முடியும். அதை வச்சு தான்டா அவங்களுக்கான விடுதலை கொடுக்க முடியும். அப்போ எண்ணி கொடு, அதான் நான் சொல்கிறோம். தமிழர்களுடைய ஓர்மையை உருவாக்கணும். சாதி ஒழிப்புனா ஏன்டா செய்யலை சாதி ஒழிப்பு திமுக? ஏன் சாதியை ஒழிக்கவில்லை சொல்லு நீ? திமுக சாதியை ஏன் ஒழிக்கவில்லை? சாதி சர்டிஃபிகேட்லாம் செல்லாத மாதிரி பேசுங்கடா பார்ப்போம். இப்போ எதை வச்சா இதோட இட ஒதுக்கி கொடுப்பீங்க? பைத்தியக்காரங்களா? எப்படா கொடுப்பீங்க? அப்போது ஒரு புரிதலை ஏற்படுத்தி படிப்பில் கல்வியிலிருந்தே எல்லாத்தையும் மாற்றத்தை கொண்டு வரணும். அந்த சாதியை பாகுபாடு இல்லாமல் வர்றதுக்கு. அப்போ சாதிய ஆணவ படுகொலை செஞ்சானா அதுக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று நாம் தமிழ் கட்சி தான் கேட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சாதியவாதிக்கிறேன் நம்மளை தமிழ் தேசியவாதிகள் தமிழர் ஓர்மையை பேசினால், தமிழ் குடிகளுடைய ஓர்மையை பேசினால், தமிழர்கள் சண்டை போடாமல் நீ பெரியவன் நான் பெரியவன் இல்லாமல் தமிழ் தேசிய புரிதல் வந்து வரலாற்றை படித்து நாம் தமிழராக நிமிர வேண்டும் என்று நம்ம பேசினா, இந்த நாய்கள்லாம் ஊடால வந்துட்டு சாதியவாதிகள் இப்போ சங்கின்றாங்க. ஏண்டா ஒரு அமைப்பு சார்பாக அழைக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் போயிட்டு அதோட சீமான் அவர்கள் என்ன பேசிட்டு வராங்கிறதால நீ பார்க்கணும். என்ன பேசிட்டு வராங்க தானே பார்க்கணும். அங்கே போயிட்டு பாரத் மாதா கி ஜெய் பேசினாரா? புத்தகமே படிச்சிருக்கோம், ஒரு புத்தகமே இருக்கும். இந்த இருக்கு பாரு, யார் பாஜகவின் பிடிஎம்னு. இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கடா தயவு செஞ்சு. இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு, இந்த புத்தகத்தை வாங்கி யார் பாஜகவின் பிடிஎம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு வாங்க விவாதம் பண்ணுவோம். இல்லை ஒன்றும் இல்லை, அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வரேன் வா. அவ்வளோ இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது, இதுக்கு மேலே பல சம்பவம் நடந்திருக்கு. அதை இன்னும் தொகுக்கு இதில் வந்து சேர்க்கலை. ஆனால் சீமான் அவர்கள் கூட அந்த நிர்மாண கார்த்தியை சொன்னாங்களாம், என்னப்பா சொல்லாம கூட பண்ணிப்பா புத்தகம் போட்டால் சொல்லி நான் கொஞ்சம் பாயிண்ட் தந்திருப்பேன்ப்பா அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ விடயங்களில் திமுக மண்டிட்டு இருக்கிறது பாஜக கிட்ட, இந்த RSS கிட்ட. ஆனால் நம்மளே பேசுவாங்க, மண்டிட்டு பேச மாட்டாங்க, நம்மள்ட்ட தான் பேசுவாங்க, நம்மள தான் பேசுவாங்க. ஏன் பிச்சை அங்கே தானே போடுறான், அந்த பிச்சை வாங்கிட்டு பேசலாம். இங்கே வர்றா நீ சோத்துக்கு வழி பார்க்குறாங்க திமுக, உனக்கு வந்து காசு கொடுக்குறாங்க, நம்மளை வந்து வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிறாங்க அப்படின்றக்காண்டி நீ என்ன வேணால் பேசு. நாம் தமிழர் கட்சியை பற்றியோ தமிழ் தேசியத்தை பற்றியோ இல்லாத ஒன்றை இருப்பதாக பேசணும் அப்படின்னா வா டிபேட் பண்ணுவோம், வா லைவ்ல பேசுவோம், வா நான் தயார். நீ எப்படிப்பட்ட ஒரு சங்கிங்கிறத நான் பேசுகிறேன் வா. நீ எப்படிப்பட்ட சங்கி? சங்கி எல்லா மதத்திலும் இருக்கான். ஏன் எல்லா மதத்திலும் சங்கி இருக்கான், எல்லா சாதிலையும் சாதியவாதி இருக்கான். அந்த மாதிரி கிறுக்கனுங்க தான் வந்து தமிழ் தேசியத்தை குழப்புறாங்க. தமிழ் தேசியம்னா என்னங்கிறதே தெரியாதவங்களுக்கு. அவங்களை பொறுத்த வரைக்கும் பெட்டி தேர்தல் வந்துச்சுன்னா பெட்டி வாங்கலாம், பொறுக்கி நாய்கள்.
உறவுகளை, இதான் விஷயம். உங்களுக்கு தெரியும். ஆனால் சீமான் அவர்கள் வந்து எந்த இடத்துலையுமே பாஜக சமரசம் பண்ணலை. என்னையே விசாரணை விட்டது நாம் தமிழர் கட்சியில் தான். நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் வீட்டில் தான். திமுக காரங்க வீட்டில் என்னையே விடலையே. நாளைக்கு நினைத்தால் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணுற அளவுக்கு நாளைக்கு போவாங்க. அதற்கு முன்பாக நம்ம அதிகாரத்தை நோக்கி நகரணும். உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள், சும்மா கிடையாது. நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி சும்மா பேசிட்டு நம்ம நினைச்சோம்னா நான் சீமான் அவர்கள் இன்றைக்கு பாஜக போய் சேர்ந்தா அவரை விட்ட மாநில தலைவர் வேற எவன் கொடுப்பாங்க சொல்லுங்க? அவருக்கு இல்லாததா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி போகக்கூடிய சின்ன சின்ன சொல்லாங்களே மற்ற கட்சியில் போயிட்டு பெரிய பெரிய பொறுப்பாகும் போது, ஆனால் சீமான் அவர்கள் போனால் பாஜக தலைவராகவே அறிவிச்சிருவாங்க. ஸ்டேட் அண்ட் சென்ட்ரலே அறிவிப்பாங்க முக்கிய பொறுப்பில். அப்படிப்பட்ட ஒரு தகுதி இருக்கக்கூடிய நபர் தான் நான் சீமான் அவர்கள். ஆனால் விட்டு விட்டு போயிட்டாரா? அப்புறம் சங்கி சுங்கிங்கிறீங்க. கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் வாயவே திறக்கலங்க. எதுக்கும் எந்த இடத்துலையுமே பாஜக விமர்சிச்சு பேசலை. எங்கேயா பேசினாரா? இந்த இடத்தில் பாஜகவை விஜய் விமர்சித்தார் சொல்லுங்கடா, எவனா காட்டுங்கடா. எங்கே விமர்சிச்சாரு? கொள்கை எதிரியாச்சே. அந்த கொள்கை எதிரியோட அதிமுக தமிழ்நாட்டில் கூட்டணி வச்சதுக்கு பொங்கு பொங்குன்னு பொங்குன விஜய் பாண்டிச்சேரி போறாரு. பாண்டிச்சேரியில் போய் அதே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசை வாழ்த்துறாரு, உள்துறை அமைச்சரை வாழ்த்துறாரு. இது என்னடா இது? கொள்கைனா இங்கே பாஜக கொள்கை தானே, அங்கே பாஜக கொள்கை அதானே. அப்புறம் மாற்றி மாற்றி இங்கே வேற அங்கே வேற ஆச்சா? புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு பல உத்திகளை கையில் எடுப்பாங்க. தகர்த்தெறிவோம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.